நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெருவடை பண்ணை வைக்கணும்னு முடிவு பண்ணோடனே நல்ல நல்ல சேவல்களும் விடைகளும் இருந்தால் தான் அந்த பண்ணை வந்து சிறப்பான ஒரு பண்ணையாக இருக்குங்க. எப்படியாவது சேவல்களை நல்ல நல்ல சேவல்களை வாங்கிடுவாங்க. ஆனால் விடை வாங்கும்போது பார்த்திங்கன்னா சரியான விடைகளை வாங்காமல் இடவெட்டுலேயோ இல்லை சிறு விடையிலையோ கொஞ்சம் பெரிய விடையாக இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அதனுடைய குஞ்சுகள் தரம் இல்லாமல் தான் இருக்குங்க. நான் சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் இந்த விடைகள்லாம் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த விடைகள்லாம் வந்து விற்பனைக்காக போட்டிருந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. கேஜி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மூணு கிலோவுக்கு மூணு டு மூன்றரை கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருந்ததுங்க. இந்த விடையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டில் இதனுடைய குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா அதே அளவில் வந்து நல்ல தரமான குஞ்சுகளாக வந்து கிடைக்குங்க. நல்ல பெருவடை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் விரைவில் நான் அப்லோட் பண்ணுறேங்க. நம்மளுடைய ஆர்ஏ கட்டுசேவல் ஃபார்ம்ஸ் திருச்செங்கோட்டில் இருக்க அவங்கக்கிட்ட வந்து கேட்டு எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ நான் வந்து விரைவில் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே வந்து இதில் நல்ல அனுபவம் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து குஞ்சுகள் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எப்படி விடைகளை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி வீடியோ நம்மளுடைய சேனலில் நான் கொடுக்குறேங்க. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெருவடை குஞ்சுகளுக்கு இப்போ நல்லாவே டிமாண்ட் இருக்குதுங்க. எனக்கே வந்து தினமும் வந்து நூறு குஞ்சு இரநூறு குஞ்சு வேணும்னு ஆர்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நல்ல இடம் இருக்கிறவங்க பெருவடை ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வைக்கலாங்க. கறிக்காக வள வைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குதுங்க. என்கிட்ட பெருவடை குஞ்சுகள் நிறைய இருக்குது, சேல் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் இலவசமாகவே வந்து சேல் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.